5 நாட்களுக்கு அதிகமாக சாப்பிடுவது மனித மூளையில் ஆரோக்கியமற்ற உணவு முறைகளுக்கான ஏக்கத்தை உருவாக்குகிறது என்று சமீபத்திய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. இந்த ஆய்வு 20 முதல் 30 வயதிற்குட்பட்ட 29 ஆரோக்கியமான ஆண்கள் பங்கேற்றதாக கூறப்பட்டுள்ளது. அதன்படி அவர்களுக்கு 5 நாட்களுக்கு சாக்லேட் பார்கள், பிரௌனிகள் மற்றும் சிப்ஸ் போன்ற அதிக கலோரிகளை கொண்ட அதிகம் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் வழங்கப்பட்டன. அதிக கலோரி கொண்ட உணவை சாப்பிட்ட பிறகு மூளையில் ஏற்படும் விளைவுகளை ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆராய்ச்சி முடிவுகள் சிற்றுண்டிகளை அதிகமாக உட்கொள்வது கல்லீரலில் கொழுப்பு படிவதற்கும் உடலின் இன்சுலின் செயல்பாட்டில் இடையூறுகளுக்கும் வழிவகுக்கிறது என்பதை காட்டுகிறது. இது மூளையின் செயல்பாட்டில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியர்களின் உணவு முறைகளில் தோராயமாக 42% தற்போது அதிகம் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை கொண்டிருப்பதாக உணவு நிபுணர் கூறியுள்ளார். மேலும் இது போன்ற உணவுகளை தொடர்ந்து உட்கொள்வதும் போதைக்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது.